news 7 Tamil அன்பு பாலம் மற்றும் சென்னை சோழா ரோட்டரி கிளப் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சுய தொழில் உற்பத்தி பயிற்சி மற்றும் அவர்கள் தயாரித்த பொருட்களை விற்பனை செய்வதற்கான தொடக்க விழா நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க மாவட்ட நியமன கவர்னர் கணபதி சுரேஷ், மாவட்ட பயிற்சி மைய இயக்குனர் செந்தில்குமார், தலைவர் தயாளன் வேணுகோபால், சமூக வளர்ச்சி இயக்குனர் சுந்தர் மற்றும் ஆனந்தன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். முன்னதாக சுய தொழில் செய்வதற்காக ஒரு மாத காலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பயிற்சிகள் வழங்கப்பட்டன. மேலும் அவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் இயந்திரங்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச கடைகளை அமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் தயாரித்த பொருட்களின் விற்பனை தொடங்கி வைக்கப்பட்டது.
கண் பார்வையற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படி கம்ப்யூட்டர் சாம்பிராணி தயாரிப்பது, ஊதுபத்தி எப்படி தயாரிப்பது, வீட்டு க்ளீன் செய்யக்கூடிய லிக்யூட் மற்றும் ஃப்ரெஷ்னஸ் அதெல்லாம் செய்து கொடுப்பது எப்படின்னு சொல்லி கொடுத்து, அவர்களுக்கு ரா மெட்டீரியல்களை வாங்கி கொடுத்து அவர்களை அதை செய்ய வைத்து இன்று அந்த பொருட்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இதை ரோட்டரி கிளப் மட்டுமல்லாமல் அனைத்து சங்கங்களும் பயன்பெறுமாறும், இதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு தொழில் மூலமாக வருமானம் கிடைக்கிறதுக்காக ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை சோலா இந்த அரும்பணியை செய்திருக்கிறார்கள். இது மென்மேலும் வளர்ந்து அவர்களுக்கு எக்ஸ்போர்ட் லெவலில் கொண்டு போகிற வரைக்கும் நாங்கள் அவங்களோட உறுதுணையாக இருப்போம். இதை இவங்களுடைய ப்ராடக்டை தமிழ்நாடு, இந்தியா மேலும் பன்னாட்டு வர்த்தகத்தில் கொண்டு செல்ல எங்களாலான உதவிகளை செய்வோம். மேலும் இந்த சங்கத்தின் சார்பாக வீல் சேர் மற்றும் குழந்தைகள் படிப்புகளுக்காக கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதையும் கண்டிப்பாக மற்ற சங்கங்களுடன் இணைந்து செய்து தருவோம் என்று கூறிக்கொள்கிறோம்.